டேவிட் என்கிற ஒரு 21 வயது வாலிபன் நல்ல பக்தி மார்க்கமா வாழ்ந்து வந்தான். அவன் இராணுவத்துல பணி செய்து வந்தான். அவனுடைய தாய் அவனுக்கு ஒரு நல்ல ஒரு அறிவுரை கொடுத்திருந்தாங்க. டேவிட், நீ டெய்லி ப்ரேயர் பண்றத உன்னுடைய வழக்கமா வைத்துக்கொள். நீ இராணுவத்துல இருந்தாலும் நீ டெய்லி ப்ரேயர் பண்ணினா, நீ ப்ரேயர் பண்ணி கேட்கிற எந்த காரியத்தையும் கடவுள் உனக்கு கொடுப்பார். வானத்துல இருந்தே குண்டுகள் உன் மேல விழ வேண்டிய சூழல் வந்தாலும் நீ ப்ரேயர் பண்ணினா கடவுள் உன்னை அதுல இருந்து பாதுகாப்பார் என்று சொல்லி டேவிட் என்கிற அந்த வாலிபனுக்கு தாய் நல்ல ஒரு அறிவுரையை கொடுத்து அதை பழக்கமாக மாற்றி வைத்திருந்தார். டேவிட்டுக்கு அது ஒரு முதல் இன்டர்நேஷனல் மிஷனாக இருந்தது. அந்த ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் மிஷன்ல ஒரு நாள் அவன் நின்று கொண்டிருக்கும் போது அவனுடைய சீனியர் கமாண்டர் அவனுக்கு ஒரு கமாண்ட் கொடுக்குறாங்க. அவன் கூட இருந்த அந்த டீம் மெம்பர்ஸோட சேர்ந்து இவனையுமே ஒரு தூரத்துல இருக்கிற ஒரு வெஹிக்கிளை காட்டி, வேகமா எல்லாரும் போய் அந்த வெஹிக்கிள்ல ஏறுங்க, வேற ஒரு இடத்துக்கு நான் உங்களை அனுப்ப வேண்டியிருக்குன்னு சொன்ன உடனே எல்லாரும் இதற்கு ஓடுறாங்க. இவனும் ஓடிக்கொண்டே இருக்கும்போது அவன் அறியாத ஒரு பதட்டம் அவன் இருதயத்துல ஏற்படுகிறது. அவனுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் நம்மளை அறியாத ஒரு பதட்டம் வருகிறது, நான் எதுக்கும் பதறவன் கிடையாது, நான் பிரேயர் பண்ணியிருக்கிறேன்னு என்று சொல்லி அவன் தன்னை நிதானமாக்க முயற்சி செய்தாலும் அவன் அறியாத ஒரு பதட்டம் அவனுக்குள்ள ஏற்பட்டுட்டே இருந்தது. அவன் என்ன செய்யறான், சடனா ஓடிட்டு இருந்தவன் நின்று ஒரு பிரேயர் பண்றான். ஏசப்பா, ஏன் எனக்கு இந்த பதட்டம் வருதுன்னு தெரியல, நான் ஒருவேளை அந்த வெஹிக்கிள்ல ஏற வேண்டாம் அப்படிங்கிறது உங்க திட்டமா இருந்தா தயவு செய்து என்னை அதுல இருந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வேகமா அந்த வெஹிக்கிள்ல போய் எல்லாம் ஏறினதுக்கு அப்புறம் கடைசி ஆளா ஏறுறதுக்காக போறான். உடனே சீனியர் கமாண்டர் மிக சத்தமா டேவிட்னு கூப்பிடுறாரு. நான் திரும்பி பார்க்கறான், நெல்லு, பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சு, நீ போக வேண்டாம், அவங்க எல்லாம் போகட்டும், உனக்கு வேற ஒரு டாஸ்க்கை நான் அசைன் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. சொல்லி 10 நிமிஷத்துல அந்த வெஹிக்கிள் கிளம்புன 10 நிமிஷத்துல ஒரு மிகப்பெரிய பாம் பிளாஸ்ட் அங்கே நடக்குது. அந்த போன வெஹிக்கிள் ஒரு லேண்ட்மைனை டச் பண்ணுது, ஒரு கன்னி வெடியை டச் பண்ணுது. டச் பண்ண உடனே அங்க இருந்த அந்த வெஹிக்கிள் செதறி போகுது. அதுல இருந்து அத்தனை பேரும் சல்லடையா இறந்து போகிறார். இதை பார்த்த டேவிட் அதிர்ந்து போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம உடனடியா அந்த ஸ்பாட்ல முழங்கால் போட்டு பயங்கரமா தேம்பி தேம்பி அழுது கடவுளுக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்தான்.
ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, 145ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம் பைபிள்ல இப்படி சொல்லுது: தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். உனக்கு அவரை நோக்கி பார்க்கிற பழக்கம் இருந்ததுன்னா, உன்னை பார்த்து நான் சொல்றேன், உன் பக்கத்துல அவர் எப்பயும் நிற்கிறதற்கு அன்புள்ளவராய், இரக்கமுள்ளவராய், தயவுள்ளவராய் இருக்கிறார். அவரை நம்பி நீ கூப்பிடுகிற எந்த காரியத்திற்கும் அவர் உனக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னுடைய கடந்த காலம் என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு அவர் மேல நீ நம்பிக்கை வைத்து நீ எந்த காரியத்தை கேட்டிருந்தாலும் அவர் உனக்கு பக்கத்துல வந்து நின்று அந்த காரியத்தை உனக்கு வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். உன் மேல அவர் வச்சிருக்கிற அன்பு என்னைக்குமே ஸ்பெஷல். உன் மேல அவர் வச்சிருக்கிற கரிசனை என்றைக்குமே ஸ்பெஷல். உன் ஜெபத்தை நீ நிறுத்தாத. உன் ஜெபத்திற்கு நிச்சயமா ஒரு பெரிய பவரை உன் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். உன் லைஃப்ல நீ பண்ற ப்ரேயர் காட்டுகிற அந்த மிராக்கிளை மற்றவங்க நிச்சயமா பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. கர்த்தர் உனக்கு சமீபமாய் இருக்க விரும்புகிறார், சமீபமாய் இருக்கிறார். நிச்சயமாய் நீ வெற்றியை காண்பாய். God bless you. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.